இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து மொத்தமாக அறுபத்தி மூன்று காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இதில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அறுபது காலி பணியிடமும், சயின்டிபிக் அசிஸ்டன்ட் ரெண்டு காலி பணியிடமும், லைப்ரரி அசிஸ்டன்ட் ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்புமானது வெளியிடப்பட்டுள்ளது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல பெரும்பாலும் அனைத்து விதமான டிபார்ட்மெண்ட்டுமே கொடுத்திருக்காங்க. இன்ஜினியரிங்ல mechanical, electrical, civil, automobile, computer உட்பட அனைத்து பிரிவுகளுமே இடம்பெற்றிருக்கிறது. சயின்டிபிக் அசிஸ்டண்டை பொறுத்த வரைக்கும் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்ற அனைவருமே விண்ணப்பிக்கலாம். லைப்ரரி அசிஸ்டன்ட் முதுநிலை தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் V S S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும்.